ஒசூர்ல சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த லாரி மீது கார் மோதிய விபத்துல துணை நடிகை உட்பட 2 பேர் உயிரிழந்திருக்காங்க. கர்நாடகா மாநிலம் யஷ்வந்த்பூரை சேர்ந்தவர் தான் பாலகிருஷ்ணா சிங். இவரது மகள் அனுஷா சிங். பெங்களூரு அருகே இருக்கக்கூடிய கெங்கேரி MA புரா பகுதியை சேர்ந்தவங்க தான் பவானி. 2 பேரும் துணை நடிகைகள். இவங்க இருவரும் துபாயில நடந்த தமிழ் திரைப்பட படப்பிடிப்புல பங்கேற்றுட்டு நேற்று முன்தினம் சென்னை திரும்பியிருக்காங்க. அங்கிருந்து வாடகை கார் மூலமா பெங்களூருக்கு போயிட்டு இருந்த நேரத்துல காரை சென்னை மீனம்பாக்கம் அண்ணா தெருவை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்பவர் ஓட்டிட்டு வந்திருக்காரு. நேற்று அதிகாலை 5:30 மணி அளவுல Krishnagiri டு ஒசூர் இடையே தேசிய நெடுஞ்சாலையில ஒசூர் தளி ஜங்ஷன் மேம்பாலத்துல இருந்து வேகமா கீழே இறங்கிய கார் ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த லாரியோட பின்புறத்துல மோதி இருக்கு. இதுல துணை நடிகை அனுஷா சிங், ஓட்டுநர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. படுகாயங்களோட மீட்கப்பட்ட மற்றொரு துணை நடிகை பவானி ஒசூர் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.